தோப்பு.
ஆ.
இன்னைக்கு மழையிலேருந்து பூராமே தோப்பு.
ஓஹோ.
ஆ.
ஆழியாறு கட்டையிலெல்லாம் கருப்பட்டி காப்பி தான் குடிச்சிட்டு இருந்தீங்களா?
ஆழியாறு கட்டும்போதும் கருப்பட்டி காப்பி தான்.
ஆ.
இருங்க, ஆழியாறு கட்டுறதுக்கு கல் தூக்கி போட்டுக்கிறேன்.
ம். ம்.
சுரங்கத்து வேலைக்கும் கூட போயிருக்கு.
ஆ? ஆழியாறு அணைக்கட்டையில் சுரங்க வேலைக்கெல்லாம் போயிருக்கீங்க.
ஆ.
அப்போல்லாம் கருப்பட்டி தான் இருந்தது.
அப்போல்லாம் கருப்பட்டி சர்க்கரை இருக்குதுங்க.
ஆ.
கரும்பு சர்க்கரைன்னா அன்னைக்கெல்லாம் பூங்கரும்பு.
கரும்பு சக்கரை சரி, வெள்ளை சக்கரை இருந்ததுங்களா அன்னைக்கு?
வெள்ளை சர்க்கரையெல்லாம் அன்னைக்கே இருந்தோம்.
ஆ.
ஆ.
பயன் நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ, நாங்கெல்லாம் கரும்பு சர்க்கரை, இந்த வெல்லம் இது
ம். வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தினது இல்லை, அப்படி தானே சொல்ல வர்றீங்க?
ஆ பயன்படுத்தி இருக்குது அன்னைக்குமா.
ஆ.
அன்னைக்கு வார கரும்பு சர்க்கரை சர்க்கரை வேறு, இப்போ வர்ற சர்க்கரை தான் இந்த கோந்தாளா இந்த கரும்பு சர்க்கரை தான் வருது.
ஆ. ஆ. ஆஹ.
ஒரு நாலு கிலோ தண்ணி வச்சா இவ்வளவு சர்க்கரை அள்ளி போட்டாலும் சப்ப தண்ணி மாதிரி இருக்குது.
ம். ம். ம்ஹும்.
ஆ சரிங்க.
ஆஹ.
ஆ.
இப்போ வாங்குற கரும்பு சர்க்கரை போட்டால், அப்போ வாங்குறது கொஞ்சம் போட்டாலும் நல்லா இருக்குதுங்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
வயசு எவ்வளோ ஆச்சுங்கய்யா?
எழுபத்தஞ்சி வயசு.
எழுபத்தஞ்சி வயசு. இன்னும் இப்போ என்ன தொழில் செஞ்சிட்ருக்கீங்க?
ம். அதான் ஆடு மேய்தாச்சு.
ஆடு மேயுது.
ஆ.
இப்பவும் உழைச்சி சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், உழைச்சிட்டு தான் சம்பாதிச்சுட்டுங்க.
சுகர் ப்ரெஷரெல்லாம் இருக்குதுங்களா?
ஆ, இருக்குதுப்பா.
சுகர் இருக்குதான்னு கேட்குறேன்.
ஆ, இருக்குது.
ப்ரெஷரு?
இருக்கிற எல்லாம் சுகரு ப்ரெஷரு எல்லாம் இருக்குது.
ஆ. மருந்து சாப்பிட்றீங்களா?
ஆ, மருந்து கொடுத்துருக்குறாங்களா.
மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறீங்க. ம். உங்கள் வயசுக்கே மருந்து சாப்பிட்ற நிலமையில இருக்கிறீங்க இல்லையா?
அந்த மருந்து அன்னைக்கெல்லாம் எந்த டாக்டரும் இல்லை, மாத்திரையும் இல்லை, மருந்தும் இல்லை.
ம்.
எனக்கு
அப்புறம் மருந்து சாப்பிட்றேங்கிறீங்க.
இப்போ மாத்திரை மாத்திரை மருந்து.
ஆ. ஆ.
அன்னைக்கு எந்த
அன்னைக்கு எந்த டாக்டரும் இல்லை, மருந்தும் இல்லைங்கிறீங்க. ஓ.
ஆமாங்க.
எத்தனை வயசு வரைக்கும் மருந்தெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்க?
இல்லை, நான் இந்த எழுபத்தஞ்சி வயசு மட்டும், ஐம்பது அறுபத்தஞ்சி வயசு மட்டும் நான் நல்லா மாத்திரையே சாப்பிட்றதில்ல.
ஆ. இப்போ தான் பத்து வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆ.
ஆ.
அசைவமெல்லாம் சாப்பிடுவீங்களா?
எல்லாம் சாப்பிடுவேன்.
ஆடு, கோழி, மாடு, மீன்?
மாடெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ, நல்லது. அப்புறம்?
ஆடு, நாட்டுக்கோழி,
ம். ம்.
இந்த வெள்ளைக்கோழி இருக்குது பாருங்க, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம். அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. பிராய்லர் கோழியெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
ஆ.
அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறீங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சிரமம் இல்லைங்களா?
ஆ.
எத்தனை குழந்தைங்கய்யா உங்களுக்கு?
நாலு குழந்தை, ஒரு ஒரு பொண்ணு.
நாலு பசங்க, ஒரு பொண்ணு. எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
எல்லாம் ரெண்டு குழந்தைங்க.
பிரசவம் எப்படிங்க, வீட்டிலேயே நடந்ததா, ஆஸ்பத்திரி போனீங்களா?
எல்லாம் பெருசுங்கெல்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாம் போகிறோம்.
ம்.
நான் வீட்லேயே
அஞ்சு பேர் எங்கே எங்கெங்கே பிறந்தாங்க?
அஞ்சு பேரும் இதே காலையில் வரத்துக்குள்ளே பிறந்தது
அஞ்சு பேருமே.
அஞ்சு பேர்.
ஆஸ்பத்திரி போகல. எல்லாமே நார்மல் டெலிவரிங்களா?
ஆ,
சுகப்பிரசவம் ஆச்சுங்களான்னு கேட்குறேன்.
சுகப்பிரசவம் தானுங்க.
அஞ்சு பேரும் சுகப்பிரசவம்.
ஆ ம்
உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு. அவங்க இருக்காங்களா இப்போ?
அவங்க இல்லைப்பா, அவங்க இப்போ இறந்து பது அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க அவங்க போய்? இருபது வருஷம் ஆகி போச்சு இறந்து.
ஆ, பத்து வருஷம் இருக்குது.
பத்து வருஷம். சரியா தெரியல, ஞாபகம் இல்லை இல்லைங்களா?
ம் ஆமாம்.
ம்
அப்புறம் நம்ம வேறு இப்போ ஆடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறோம். நம்ம அதே காலத்தில் இன்றைக்கி நாம் இறந்துட்டு தான் பார்ப்போம்.
ம் ஆஹா.
ஆ, போய் இத்தனை வருஷம் ஆச்சுன்னு போட்டு கணக்கு இல்லை.
கணக்கு இல்லை. இப்போ அவங்க பசங்க பிள்ளைகள்லாம் உங்களை பார்த்துக்கிறாங்களா?
அது எங்கப்பா, நாம் தான் கொடுக்கணும்.
ஆ.
ஏதோ பத்தஞ்சு வச்சுருக்கா, நம்ம தான் கொடுக்கணும்.
<laughs>
பின்ன அதை கொண்டு வந்து கொடுக்கணும்.
பவுனம்மா சிரிக்கிறாங்க பாருங்க மக்களை. ஆ, எத்தனைங்க?
ஆ
பத்து.
ஆ நம்ம தான்ப்பா பத்தஞ்சு கொடுக்கணும்.
எது உங்கள் பசங்களுக்கு? அவங்களுக்கெல்லாம் வயசு எவ்வளோ இருக்குங்க?
அவங்களுக்கு அதான் ரெண்டு குழந்தையான வயசு பார்த்துக்குங்க.
அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தை இருக்குது.
ஆ
உங்களுக்கு ஞாபகம் இல்லை ஒவ்வொருத்தருக்கு என்ன வயசு அப்படின்னு.
ஆஹா, அந்த அந்த காலத்தில் படிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
ஆஹ. ம் ம்.
ஆ, அன்னைக்கு மாசக்காலம்
சொந்த வீடெல்லாம் இருக்குங்களா? என்ன சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க?
இங்கே சொந்த வீடு வீடு ஒன்று தான், அதான் நம்ம சொத்து.
ம்.
மற்றது எதுவும்
சரி சரிங்க. கையில் சொத்தெல்லாம் எதுவும் கிடையாது.
இல்லைப்பா.
இப்போ இருக்கிற ஆட்டுக்குட்டி தான் சொத்து.
ஆமாம்.
பத்து உருப்படி ஆடு வச்சிருக்கிறீங்க.
ஆ,
மற்றது ஏதாவது மனசு குறையெல்லாம் வச்சுருக்கீங்களா? குறையெல்லாம் இருக்கா?
மனசுக்குள்ளே குறை இருந்து என்னப்பா பண்ண போகிறோம்?
ஆ ஆ
ஆ, சிவலோகம் போனால் அந்த குறைய வச்சு நாம் என்ன பண்ண முடியும்?
ஆ
போயிட்டு அந்த சிவலோகம் போகிறத நாம் நினச்சோம்னா நம்ம உடலுக்கு தான் கெடுதலை.
ம்.
ஆ
இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாங்கிறீங்க.
ஆமாம்.
குறைய பார்த்தெல்லாம் ஒன்றும் இல்லை. வாழ்க்கை துணை இல்லாமல் இப்போ தனியாக தான் இருக்கிறீங்க.
இல்லைங்க, சம்சாரம் இருக்குது.
இதோ போயிட்டாங்க நீங்கள்.
ரெண்டா ரெண்டாவது சம்சாரம் கட்டணும்.
ஓ, ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
ஆ,
ஆஹா. அவங்க அவங்களுக்கு எவ்வளோ வயசுங்க?
அந்த பிள்ளை பாருங்க, டீ கொண்டு வந்து வரும் சும்மா.
ம். வயசு எவ்வளோங்க?
அது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கு.
நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கு. அவங்க தான் இப்போ உங்களை பார்த்துக்கிறாங்க.
ஆமாப்பா.
ம் ம்.
ஆ, பெத்த குழந்தை வீட்டு சொல்கிறதுக்கு நமக்கு என்ன?
ஆஹ.
ஆ
ஐயா, அதில் என்ன இருக்குது? நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
ஆமாம்.
மொதல் மனைவி இறந்து இருபது வருஷம் ஆச்சு. இவங்க கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இது கல்யாணம் பண்ணி இப்போ முப்பது வயசுக்கு மேலே தான் இருக்குது.
எவ்வளோங்க?
முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு
அல்லங்க, வருஷம் எத்தனை ஆச்சுன்னு கேட்குறேன்.
வாரிசு அதெல்லாம் நாம் கணக்கு.
உங்கள் மனைவி இறந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணீங்களா? இருக்கிறப்ப கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
அது இறந்ததுக்கு பிற்பாடு தான்.
இறந்ததுக்கு பின்னாடி.
ஆ, அது பால்
அப்போ இருபது வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
இல்லைப்பா, அந்த குழந்தை தான் இப்போ பால் குடிச்சிட்டு இருக்குது.
ஆ. ம் ம்.
கடைசி மகன். அப்போவே அந்த கிணத்துல வந்து தவந்துதான்
கிணத்துல விழுந்துருச்சாங்களா?
என்ன ஆ
நோயெல்லாம் எதுவும் வரல. தவறி விழுந்துட்டாங்களா? தற்கொலைங்களா?
தவறி விழுந்ததா, தவறி விழுந்து எடுத்து காப்பாற்ற முடியாமல் போச்சு.
தவறி விழுந்துட்டாங்க. ஓ! அப்போ.
ஆ அந்த மாதிரி போச்சுப்பா.
அதுக்கப்புறம் கை குழந்தை இருக்குதுங்கிறதுக்காக ஒரு மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆ ரெண்டாவது அப்புறம் புருஷன் ரெண்டு கூட்டம் ஊர் புருஷன்டே கூட்டம் சேர்ந்து அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சதா.
ம். ம், ம்.
குழந்தைய காப்பாற்றுவீங்களா, நீங்கள் நம்ம தொழிலுக்கு போவீங்களா, அதுக்கு துணிமணி புழிஞ்சு கொடுப்பீங்களா, பால் கொடுப்பீங்களா, நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி ஊர் புருஷனுக்கு கூடவே சேர்ந்து தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
ம். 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 கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ
இப்ப காலையில எத்தன மணிக்கு எந்திரிக்கிறீங்க? எப்படி வேலை செய்றீங்க?
ஆ காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும்ப்பா.
என்னங்க?
அஞ்சு மணிக்கு எந்திரிக்குவோம்.
ஆ, ஆ. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சுக்குவீங்க. அலாரமெல்லாம் வைக்க மாட்டீங்க.
ஆ சாப்பிட்றது இப்போ இந்த தரிசி கொடுக்குறாங்களா அதான்ப்பா சாப்பாடு.
சாப்பிடுறது என்ன சாப்பிடுறீங்க இப்போ? ரேஷன் அரிசி.
ஆமாம்.
ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறீங்க.
அதுக்கு என்ன குழம்பு ரசம் வச்சாலும் ஒன்றும் வாய்க்கு பிடிக்கிறது இல்லை.
ம். புடிக்கிறதில்ல. புடிக்கிறதில்ல. ஆ.
சரி,
அப்பல்லாம் ர என்ன சாப்பிட்டீங்க? சின்ன வயசா இருக்கிறப்ப என்ன சாப்பிட்டீங்க?
சின்ன வயசாக இருக்கும்போது ராகி, கம்பு, சோளம், குதிரைவாலி
ம். ஆ. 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 குதிரவாலி. நம்ம ஏரியால குதிரவாலி விளைஞ்சதுங்களாங்கய்யா?
ஆ எல்லாம் நல்லா விளைஞ்சிருப்பான்.
எங்க போட்டிருந்தாங்க குதிரவாலி?
எல்லாம் காட்டுகள் தான்.
நம்ம இந்த ஏரியாலைங்களா?
ஆ இதெல்லாம் இப்போ தோப்பு, அன்னைக்கெல்லாம் பூரா மேட்டாங்காடு.
ம். குதிரவாலி போட்டிருந்தாங்க இங்க.
ஆ குதிரைவாலி, ரா ஆ சாமை, வரகு, தெனை அத்தனை இருந்தது.
சாமை இருந்ததுங்களா? சாமை? ஆ. அத்தனையும் இங்க விளைஞ்சிருக்குது நம்ம ஏரியால.
ஆ ஆ
அடேங்கப்பா! நீங்களே விளைச்சு எடுத்திருக்கீங்க.
நாங்களே அங்கங்கே மொச்சக்காய் பொறிக்க போனால் மொச்சை, மிளகாய் பொறிக்க போனால் மிளகாய், எல்லாம் பங்கு தான்.
ம். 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 ம், ம்.
அன்னைக்கு அந்த காலத்தில் அப்படி கணக்குப்பா.
பறிச்சுட்டு நம்ம குடுத்துர்றது.
பறித்து கொடுத்தா நம்மளுக்கு
அவங்களுக்கு ஒரு பங்கு, நம்மளுக்கு ஒரு பங்கு. ஓனருக்கு ஒரு பங்கு, நம்மளுக்கு. இல்லைங்களா?
ஆ ஆஹா காசெல்லாம் இல்லை, காசு ஆ ஆ அப்படி தாப்பா.
காசு தர மாட்டாங்க. ஆ? தப்பு காய் பொறுக்க போற மாரி. க நிலக்கடலையெல்லாம் தப்பு காய் பறிச்சா எப்படி அவங்க குடுத்து பாதி கொண்டு வராங்களோ, அந்த மாரி எடுத்துட்டு வந்திருக்குது.
ஆ இந்த செங்காய் இருந்து வரப்பா, செங்காய் செங்காயும் இந்த கொடிக்காய் அது ரெண்டும் தான் இங்கே விளைஞ்சது.
ம். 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 சரி, சரிங்க.
அந்த செங்காய் கொடிக்காய் நின்றுது.
ம்.
அப்புறம்தான் இந்த வெள்ளை பட்டாணின்னு ஓட்டு வந்தது.
ம்.
வெள்ளை பட்டாணி வந்த பிற்பாடு அந்த பூனை தலைக்காய் அது வந்தது.
அது அப்படின்னா என்னங்க அது?
அதுவும் நடக்கிற காய் தான்.
நிலக்கடலைக்காய், பூனத்தலைக்காய். ஆ.
ஆ அது பூனை காய் தலைக்காய் அப்படிம்பாங்க.
ம். ஆ.
அதில் ரெண்டு கொட்டை மூணு கொட்டை இருக்குது.
ஆ.
ஆ
நிலக்கடல அதுக்கப்புறம் தான் இந்த ஏரியால போட ஆரம்பிச்சாங்க.
ஆ
கரும்பெல்லாம் எத்தன வருஷமா இருந்ததுங்க இங்க?
கரும்பெல்லாம் இப்போ அஞ்சாங்கால் நிறுத்துனாங்கன்னா பத்து வருஷத்துக்கு தாக்கும்ப்பா.
அல்ல இல்லங்க.
ம்
இங் கரும்பெல்லாம் நீங்க எப்ப பார்த்தீங்கன்னு கேட்கிறேன்.
நான் சின்ன வயசுலேயே வ இப்படி இருக்கும்போது நான் பார்த்தேனாச்சு.
ஓ! அப்பவே கரும்பு போட்டுருக்காங்க இங்க நம்ம ஏரியால.
ஆ
கரும்பு. ந அந்த குச்சி வேலி, மரவள்ளி கிழங்குங்கிறதெல்லாம்?
அது அது கரும்புக்கு பிற்பாடு வந்தது.
கரும்புக்கு பின்னாடி தான் இங்க போட்டாங்க, நம்ம ஏரியால.
ஆ அது தக்காளி வந்து இப்போ
தக்காளி இதெல்லாம் எப்ப பார்த்தீங்க நீங்க? ம்.
இல்ல, இல்ல. மொத மொதல்ல நீங்க தக்காளி எப்ப பார்க்குறீங்க வே- விவசாயம் பண்றதன்னு கேட்கிறேன்.
அதே விவசாயம் பண்ணால் அந்த தக்காளி செடி போட்டால் கொடி படர்ந்து வரும்ப்பா.
ம். இல்ல, இல்ல. அது இல்லங்க. எந்த வயசுல நீங்க தக்காளி பார்த்தீங்கன்னு கேட்கிறேன்.
இது மாதிரி இருக்கும்போது தான் இப்போ தக் ஆ அப்போ அண்ணஞ்சி பழம், அண்ணஞ்சி தக்காளி,
இந்த வயசு இருக்கையிலே தக்காளி இருக்குது. இல்லைங்களா? அண்ண? அண்ணஞ்சி தக்காளியா? என்ன பேர் திருப்பி சொல்லுங்க.
அண்ணஞ்சி தக்காளி பழம்.
அண்ணஞ்சி தக்காளி பழம்பாங்களா?
ஆ ஆனால் அது எந்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கு, ரசம் வச்சாலும் நல்லாயிருக்கு, என்ன வேணாலும்.
ஆஹ. ஆ. ம். இப்ப உங்களுக்கு வயசு எழுபத்தஞ்சு. நீங்க சின்ன வயசுல அந்த அண்ணஞ்சி தக்காளின்னு பார்த்துருக்கிறீங்க.
ம்
அது தோல் இவ்வளோ கெட்டியா இருந்ததுங்களா முதல்ல?
ஆஹா, அது இவ்வளவு கட்டி இல்லைப்பா, அது லேசாக தான் இருக்குது.
ஆ. டக்குன்னு உடைஞ்சிரும் இல்லைங்களா?
டக்குன்னு சாமானியம் உடையாது, ஆனால் ரொம்ப வெயில் பட்டதுன்னா உடஞ்சி போயிடும்.
ம். உடைஞ்சு போயிரும். இப்ப இருக்கிற தக்காளி மாரி தோல் இல்ல. இல்லைங்களா?
ஆஹா, இது கெட்டி
ம். இது எப்படி கெட்டியாகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல இருந்த தக்காளி வேற, இப்ப இருக்கிற தக்காளி வேற.
பதானுப்பா.
ம்.
ஆனால் இந்த தக்காளி எப்படி கணக்கு பண்ணாலும் இந்த தக்காளியெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை.
ம். ஒண்ணும் சரியில்ல.
ஆஹா.
இப்ப இருக்கிற காய்கறிய பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
காய்கறி பற்றித்தான் இப்போ வாரம் பூரா சீக்கு.
ஆ. <laughs> ஆ.
என்னப்பா நீங்களே சாப்பிட முடியாது, நம்ம பசிக்கு போய் சாப்பிடுவா.
ம். ம்.
சாப்பிட சாப்பிட நம்ம எதுக்குடா எதற்கு வந்தோம் அப்படின்னு ஒருத்தான் மனசுக்கு வரும்.
ம். ம்.
ம்
அன்னைக்கு இருந்ததெல்லாம் காய் அவ்வளோ ருசியா இருந்தது இல்லைங்களா?
அன்னைக்கு ருசி அப்படியே குழம்பு
பழங்கள் எல்லாம் என்ன கிடைச்சதுங்க அந்த காலத்துல? பழம் பழம்.
பழம் வாழைப்பழம்.
அப்புறம்?
என்ன வாழைப்பழம் வந்து இந்த விருப்பாச்சி வாழைப்பழம் இருக்குது,
ம். விருப்பாச்சி. ஆ.
விருப்பாச்சி ஆயிரங்காச்சி.
ம். ம்.
ம்
வேற பழங்கள் என்னென்ன இருக்குதுங்கன்னு கேட்டேன்.
வேறு பழம் அது எத்தனையோ பழங்க இருக்குது.
பேரு உங்களுக்கு தெரிஞ்சத சொல்லுங்க. எங்க நாங்கலாம் தெரிஞ்சுக்கலாம். பார்க்குற மக்களும் தெரிஞ்சுக்கிட்டு.
இப்போ அதானுங்க
இப்ப எல்லாம் வெவ்வேற வ ஆப்பிள், ஆரஞ்சுங்கிறானுங்க. அப்பல்லாம் என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
அப்போவும் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் இருந்ததுப்பா.
நீங்க இருக்கிறப்பவுமே.
ஆனால் நான் அன்னைக்கெல்லாம் ஆப்பிள் அப்படின்னு போட்டு சொன்னால் உடச்சி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, ஆ. ம். ம். ம்.
ஆனால் இப்போ வர ஆப்பிள் எல்லாம் எடுத்து எப்படி தொளிச்சு பார்த்துட்டு வாயில் போட்டு பார்த்தா புளிப்பு.
ம். ம். <laughs> புளிப்பு. ஆ. இங்க கொய்யாப்பழம், இந்த சப்போட்டா இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நம்ம ஏரியால?
என்ன கொய்யா கொய்யாப்பழம் அன்னைக்கு வந்து நாட்டு கொய்யா தான், அது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ம். வெள்ளரி பழமெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா?
ஆனால் வெளிரி பழம் ரொம்ப பிள்ளையாட்டம் இவ்வளோ எடுக்க இப்போ சோறு இருக்கும் போகும் வெளிரி பழம்.
ஆ. ம். வெள்ளரி பழம். மஞ்ச கலரா வெடிச்சு வரும் இல்லைங்களா?
ஆ
சர்க்கரை கரும்பு சர்க்கரை தொட்டுட்டு சாப்பிடுவீங்க. ஞாபகம் இருக்கா? <laughs> எங்க தாத்தா எங்களுக்கு குடுத்துருக்கிறாங்க.
ஆமாம். இப்போ அந்த
அதனால தான் கேட்டேன். நீங்க அதெல்லாம் சந்திச்சிருக்கிறீங்களான்னு. அந்த மாரி பாரம்பரியத்துல இருந்த பழங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. பார்க்கிறவங்களுக்கு தெரியிட்டு.
இங்கே எங்கேப்பா நம்மளுக்கு பழங்க அங்கே
இல்ல, இல்ல. பேர் சொல்லுங்க. நான் காட்ட வேண்டாம். பேர் சொல்லுங்க.
போட்டில் இருக்குங்களா?
ஆ இப்போ ராசடேரில் போகுது.
சப்போட்டா, கொய்யா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குல்லங்க.
ஆ அன்னைக்கு அன்னைக்கு இருந்த சப்போட்டா பழமெல்லாம் இன்னைக்கு சப்போட்டா மரம் இருக்குதுப்பா.
ம். ம்.
அவ்வளோ டேஸ்ட் வர்றதில்லை.
டேஸ்ட் வர்றதில்ல. தேனெல்லாம் அப்போ இயற்கையாக எடுத்துருக்கிறீங்களா?
தேன் கொம்பு தேன் எடுக்கலாம், அடுக்கு தேன் எடுக்கலாம், மலை தேன் எடுக்கலாம்.
ஆ. ம். ம்.
மலை தேன் அப்போ எப்படின்னா
எங்கே போய் எடுப்பீங்க?
நாம் மலைக்கே போக வேண்டியதில்லை.
ம்.
இப்படி தோப்பு சோகையில் பார்த்தாலே தேனுங்க இருக்குது, மலை தேன்.
மலந்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன், மலந்தேன் அதெல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்களா நிறையா?
ம் அதெல்லாம் இப்பவும் தேன் இருக்குதுப்பா.
இப்போ தேன் இருக்குது வீட்டில்.
வீட்டில எல்லாம் கொம்பு தேன் ஒன்று போவா, மற்ற தேன் எடுத்தால் அப்பப்போ சாப்பிட்டு போடுவோம்.
ஆ. ம். அப்பப்போ சாப்பிட்ருவீங்க.
அதே அது இது வந்து சீக்கு உண்டானது கொம்பு தேன்.
எது? ம்.
குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இந்த நாவு
ம். ம். பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து கொம்பு தேனு தான் நல்லதுங்கிறீங்க.
கொம்பு தேன் அது சுத்தமானதேன்ப்பா.
ம். ம்.
பின்ன இது வந்து நம்ம கடைகளில் வருது பாரு, அது பூரா ரொம்ப மோசம்.
ம். மோசம். சரிங்க, போய் நீங்கள் ஆடு பாருங்க. ஏதோ சின்ன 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 தகவல் கொடுத்ததுக்கு பரவாயில்ல. சரிங்களா? ஆட்டு உருப்படிகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஐயா அப்படியே ஆடு மேய்ச்சி இந்த வயசுல எழுபத்தஞ்சு வயசுலேயும் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்குங்க எனது அருமை ஜெம்சியின் குடும்பங்களை. சம்பாதிக்கிறது அப்படின்னா அதை வித்தாத்தா பாவம் அவருக்கு காசு. சரிங்களா? ஆ நீங்கள் எல்லாம் நாற்பது வயசு ஐம்பது வயசுலேயே வேலை செய்ய முடியலங்கிறீங்க.
ஆமாப்பா.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க இப்படி மேய்க்கிறதுக்கு?
இன்னைக்கு வேணா இத்தனை காருக்கா வண்டி பைக்.
இல்லை இல்லை, இன்னைக்கு எவ்வளோ தூரம் நடப்பீங்க மேய்க்கிறதுக்கு?
இன்னைக்கு மேய்க்கிறதுக்கு அந்த குளத்தவே சுற்றி வரணும்ப்பா.
இல்லை, ஒரு நா ஒரு சு குத்து மதிப்பாக சொல்லுங்கள், எத்தனை கிலோமீட்டர் நட நடப்பீங்கன்னு ஒரு நாளைக்கு.
இன்னைக்கு பதினஞ்சு கிலோமீட்டரெல்லாம் நடக்கலாம்.
இந்த இதில் ஆடு மேய்க்கிற வேலையில் பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்துருவீங்க.
ஆ அப்படி நடந்தால் தான் ஆட்டுக்கும் வரும் நம்ம.
<laughs> ம். ம். அவங்க யாருங்க?
அதான் சம்சாரம்.
ஓ, அவங்க தான் சம்சாரமா? சரி சரிங்க, பாருங்க.
ஆ சரிப்பா.